பிரதான இரண்டு கட்சிகளின் வேட்பாளர்கள் பட்டியலில் பொதுமக்களின் அபிலாஷைகள் இடம்பெறவில்லை என மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அந்த கட்சியின் பிரதம செயலாளர் டில்வின் சில்வா இதனை தெரிவித்தார்.
අපේ පොදු ජනතාවගේ පැත්තෙන් විශාල
எமது நாட்டு அரசியலில் இருந்த மோசடிக்காரர்களை நீக்கிவிட்டு நல்லாட்சியுடனான ஜனநாயக பாராளுமன்றத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என நாட்டு மக்களின் நிலைப்பாடு காணப்பட்டது. கடந்த நாட்களில் இதற்காக பல்வேறு அமைப்புகள் கட்டியெழுப்பப்பட்டன. சில அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அழைத்து மோசடிக்காரர்களுக்கு வேட்புமனு வழங்குவதில்லை என கையொப்பமும் எடுத்தனர். இவ்வாறானதொரு நிலையில் வேட்புமனு எவ்வாறு வழங்கப்பட்டது? இதுவரை காலமும் எமது நாட்டை ஆட்சி செய்த சுதந்திர கூட்டமைப்பு மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன உறுதிமொழிகளை மீறியுள்ளன, பொதுமக்களின் கோரிக்கைகளை மீறியுள்ளனர்.
නකොටම පයින් ගහලා තියෙනවා.
முன்னாள் ஜனாதிபதியின் மீள்வருகை தொடர்பிலும் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මහින්ද රාජපක්ෂ මහත්තයාට.
இதற்கு அப்பால் மஹிந்த ராஜபக்சவிற்கு அரசியல் வாழ்க்கை ஒன்று இருக்கும் என நாம் நம்பவில்லை. ஆகவே யாரும் மஹிந்த தொடர்பில் அச்சம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. தவறு எனும் அவர் பாராளுமன்ற உறுப்பினரானாலும் அதனை நீண்ட நாட்களுக்கு வைத்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் அவர் செய்துள்ள சில நிதி மோசடிகள் விரைவில் அவரை நீதிமன்றத்தை நிறுத்தி தண்டனையை பெற்றுக் கொடுத்துவிடும்.